மோகன் சாரதாவோட வீட்டுக்கு வந்தாரு. யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
சாரதாம்மா.
நான் தான், சொல்லுங்க, என்ன வேணும்?
வணக்கம் சாரதாம்மா, என் பேரு மோகன். நான் பக்கத்து ஊர்ல வாழைப்பழ வியாபாரம் பாக்குறேன்.
இங்க பாருங்க மோகன் ஐயா, என் மருமக கூட இதே மாதிரி வாழைப்பழ வியாபாரம் தான் பாக்குறா. நாங்க உங்ககிட்ட வாழைப்பழம் எதுவும் வாங்க போறதில்ல. தயவு செஞ்சு வந்த வழியே போயிடுங்கப்பா.
அது இல்ல சாரதாம்மா, நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க.
நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேக்கறது? ஒரு ரூபா குறைச்சு தந்தா கூட உங்க வாழைப்பழம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. நாங்க எப்போதும் அந்த கோவிந்தங்கிட்ட தான் வாங்குவோம். கிளம்புறீங்களாப்பா? அப்படின்னு சொன்ன உடனேயே மோகனுக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. உடனே,
என்னம்மா அது பேசவே விட மாட்டேங்கிறீங்க? நான் பேசுறத காதுல வாங்காம நீங்க பாட்டுக்கு பேசிட்டே இருக்கீங்க. நான் சொல்றத கொஞ்சம் கேக்கறதுல என்ன வரப்போகுது?
அப்படின்னு சொன்னாரு. சாரதா கொஞ்ச நேரம் பேசவே இல்ல, அப்படியே இருந்தாங்க.
என்கிட்ட 10 டசன்ல வாழைப்பழம் வேணும்னு கேட்டு ஒருத்தவங்க வந்தாங்க. அது உங்ககிட்ட இருந்தா கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். திரும்பவும் என்ன கேக்குறவங்களுக்கு நான் வித்துப்பேன்.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவோட முகம் பிரகாசமாச்சு. எங்க கிட்ட இருக்க வாழைப்பழத்தை வாங்கிக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, என் மருமகளுக்கு போன் போடுறேன் அப்படின்னு சாரதா மருமக Anamika க்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ Anamika அவளோட புருஷன் ரமேஷ் கூட பேசிக்கிட்டு இருந்தா. கொஞ்சம் கோபமா, இங்க பாருங்க ஐயா, என் மருமக ஃபோனு பிஸியா இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் வேகமா என் மருமக கிட்ட போய் நீங்க கேட்ட வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு வரேன்.
இங்க பாருங்க சாரதாம்மா, இந்த வயசுல நீங்க எங்க லொங்கு லொங்குன்னு ஓடிக்கிட்டு இருக்க போறீங்க? உங்க மருமக எங்க இருக்கான்றது என்கிட்ட சொல்லுங்க. நானே போய் அந்த அம்மா கிட்ட பேசி தேவையானதை வாங்கிக்கிட்டு போறேன். பணத்தை இங்கேயே குடுடான்னா நான் இங்கேயே கொடுத்துட்றேன். இல்ல மருமக கிட்ட கொடுங்கன்னு சொன்னா அங்க போய் கொடுத்துட்றேன்.
பண பிரச்சனை இல்லப்பா. முதல்ல அவகிட்ட நீங்க கேட்ட அவ்ளோ வாழைப்பழம் இருக்கா இல்லையான்னு கேட்டுக்கணும் இல்லையா? கொஞ்ச நேரம் இருங்க, இதோ இந்த திண்ணையில உட்காருங்க, போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சாரதா கொஞ்சம் கூட வெயிட் பண்ணாம வேகமா ஓடுனாங்க. வாழைப்பழ வண்டி கிட்ட Anamika போன்ல பேசிட்டு நின்னுட்டு இருந்தா. மாமியார் சாரதா பிடி உஷா லெவலுக்கு ஓடி வந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு மரத்தடியில தள்ளு வண்டியில வாழைப்பழங்களை வித்துக்கிட்டு இருந்தா Anamika. பதட்டமா வந்த மாமியார் சாரதாவை பார்த்து Anamika போனை கட் பண்ணிட்டு நின்னா. அத்த, என்னாச்சு? ஏன் இப்படி படபடப்பா ஓடி வரீங்க? நம்ம வீட்டுக்கு சிங்கம் இல்ல புலி ஏதாவது வந்துருச்சா? இல்ல அனகொண்டா வந்துருச்சா? என்னாச்சு அத்த? அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா கொஞ்சம் மூச்சு வாங்குனாங்க. அதுக்கப்புறமா, 10 டசன் வாழைப்பழம் வேணும்னு நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வந்திருக்காரு. நம்ம கிட்ட அவ்வளோ வாழைப்பழங்கள் இருக்கா இல்லையா? இருக்கா அத்த.
அப்படின்னா லேட் பண்ணாம உடனடியா வீட்டுக்கு வா. அந்த ஆள் வீட்டுக்கிட்ட இருக்கான். சரிங்க அத்த அப்படின்னு மாமியாரும் மருமகளும் வாழைப்பழ வண்டிய தள்ளிக்கிட்டு வீட்டு வரைக்கும் வந்தாங்க. வீட்டுக்கிட்ட மோகன் நின்னுக்கிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாரு. மாமியாரும் மருமகளும் அவர்கிட்ட பேசி பணத்தை வாங்கிக்கிட்டு பழத்தை வித்துட்டாங்க. 10 டசன் வாழைப்பழங்கள் எடுத்துட்டு போனாரு. பழம் கிடைச்ச சந்தோஷத்துல அவர் போய்கிட்டு இருந்தாரு. பணம் கிடைச்ச சந்தோஷத்துல சாரதா, தினமும் இந்த மாதிரி 10 டசன் பழம் வாங்குறவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல மருமகளே. நம்ம வாழ்க்கை கூட ரொம்ப நல்லா தான் போகும் அத்த. இன்னைக்கு நம்ம அதிர்ஷ்டம் ரொம்ப நல்லா இருக்கு, நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல. ஆமா அத்த. சரி, நான் கிஷோருக்கு ஃபோன் பண்றேன், அவன் பழத்தை கொண்டு வந்து தருவான். எப்படியோ இன்னும் நேரம் இருக்குல்ல, நான் போய் பழத்தை விக்கிறேன். சரி மருமகளே அப்படின்னு சொன்னதும் Anamika கிஷோருக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். கிஷோர் அவகிட்ட பேசிட்டு பழத்தை ட்ரக்ல எடுத்துட்டு வந்தான். Anamika மரத்தடியில வெறும் தள்ளுவண்டியோட நின்னுக்கிட்டு இருந்தா. அப்போ கிஷோர் ட்ரக்க ஓட்டிட்டு வந்து Anamika கிட்ட பேசிட்டு பழத்தை இறக்கி வச்சுட்டு போனான். Anamika பழத்தை வித்துட்டு இருந்தா. பழம் வேணுங்கிறவங்க, பழம் சாப்பிடணும்னு நினைச்சவங்க எல்லாரும் Anamika கிட்ட வந்து வாங்கினாங்க. Anamika வோட அதிர்ஷ்டம் ரொம்ப நல்லா இருந்ததால கிஷோர் கிட்ட அன்னைக்கு வாங்கின பழம் மொத்தமும் அன்னைக்கே முழுசா வித்துருச்சு. இதனால கிஷோருக்கு பேராசை வந்தது. அதிகமா பணம் கொடுத்தாதான் பழம் தருவேன்னு இம்சை பண்ண ஆரம்பிச்சான். Anamika எவ்வளவோ பேசி பார்த்தா, ஆனா கிஷோர் மனசு இறங்கவே இல்ல. ஒரு நாள் சோகமா Anamika வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தா. போற வழியில ஒரு வாழைக்கண்ணு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. வீட்டு தோட்டத்துல ஒரு 10 மரம் நட்டா கூட நல்லாவே இருக்கும். அவன்கிட்ட இவன்கிட்ட வாழைப்பழத்துக்காக கையேந்த வேண்டிய நிலைமை இருக்காது. இப்ப கூட ஒன்னும் கெட்டு போயிரல, இந்த வாழைக்கண்ணை எடுத்துட்டு போய் தோட்டத்துல நடலாம் அப்படின்னு Anamika மின்னிக்கிட்டு இருந்த அந்த வாழைக்கண்ணை புடுங்கிட்டு வந்து வண்டியில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு நடந்து போனா. கஷ்டப்பட்டு அத வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு தோட்டத்துல கஷ்டப்பட்டு அத நாட்டினா. அப்போ மாமியார் சாரதா வந்தாங்க. அத பார்த்தாங்க. இத நம்ம என்னைக்கோ செஞ்சிருந்திருக்கலாம், இன்னைக்கு செய்யறோம். இதுல எப்ப பழம் வர்றது? சரி, என்னைக்கா இருந்தாலும் உதவும், வா. கிஷோர் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்ல அத்த. அவனுக்கு பணத்தாசை புடிச்சு போச்சு மருமகளே. இப்படி தொந்தரவு கொடுத்தா அவனுக்கு அதுக்கு தகுந்த பணம் கொடுப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இங்க பாரு மருமகளே, நமக்கு நல்ல நேரம்தான் பொறந்திருக்கு. வாழைப்பழம் இல்லாம வேற பழத்தை இப்போதைக்கு விப்போம் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் நினைச்சாங்க. அப்போ அந்த வாழைக்கண்ணு மேல கண்ணு மூக்கு வாய் வந்தது. இப்படி பேசிக்கிட்டு இருந்த மாமியார் மருமகளை பார்த்து அந்த வாழைக்கண்ணு பேச ஆரம்பிச்சுது. ரோட்டுல என்னை யாரோ தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ நல்லபடியா இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கேன். இவங்க பேசுறத பாக்கும்போது இவங்க மாமியார் மருமகன்னு நல்லா புரியுது. ஆனா பேரு தான் தெரியவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சாரதா சொன்னாங்க, Anamika, இப்போதைக்கு நம்ம வாழைப்பழத்தை விற்க வேண்டாம்.
ஓஹோ, என்ன ரோடுல இருந்து கொண்டு வந்து இங்க பத்திரமா நட்டு வச்ச பொண்ணு பேரு அனாமிகாவா? இன்னையில இருந்து இந்த அனாமிகாக்கு எந்த கஷ்டமும் வரவிடாம பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது Anamika சாரதா கிட்ட சொன்னா. இல்ல அத்த, அந்த கிஷோர் கிட்ட நாளைக்கு கூட ஒரு தடவை பேசி பாக்குறேன். அப்புறம் நம்ம வேற பழம் விக்கிறத பத்தி யோசிக்கலாம். என்ன சொல்றீங்க? உன் இஷ்டம்மா, பழம் விக்கிறது நீதானே. நீ யோசிச்சு எந்த முடிவை எடுத்தாலும் அந்த முடிவை நான் ஏத்துக்கிறேம்மா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளார போனாங்க. மறுநாளே Anamika தோட்டத்துக்கு வந்து பார்த்தா. அந்த வாழை மரத்துல கொல கொலையா வாழைப்பழம் இருந்தது. அத பார்த்து Anamika ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா, ஆச்சரியமும் பட்டா. சத்தமா அத்த அத்த அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே சாரதா வேகமா அங்க ஓடி வந்தாங்க. வளர்ந்த வாழை மரத்தையும் வாழைப்பழத்தாரையும் பார்த்தாங்க. சாரதாக்கு வாயிலிருந்து பேச்சே வரல. பாத்தீங்களா அத்த, நேத்து இது வாழைக்கண்ணு, இன்னைக்கு வாழை மரம், இதுல இவ்ளோ பழங்கள் வேற வந்திருக்கு, இத நம்பவே முடியலல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வாழை மரத்துல இருந்து அதே முகம் திரும்பவும் வந்தது. அத குழப்பத்தோட பாத்துக்கிட்டு இருந்தா Anamika. Anamika, இனிமே உனக்கு எந்த கஷ்டத்தையும் வரவிடாம நான் பாத்துக்கறேன். நீ ஒன்னும் கவலைப்படாத. உனக்கு வேண்டிய வாழைப்பழத்தை நான் தரேன். நீ அத வித்துக்கோ. யாரையும் கெஞ்சிக்கிட்டு இருக்காத, யாருக்கும் பயப்படாத. உனக்கு தேவையான வாழைப்பழத்தை நான் தரேன். இன்னொரு விஷயம், நான் உன்னை தவிர உன் மாமியார் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். என் சத்தமும் கேட்காது, சரியா? சரி வாழை மரம் அப்படின்னு சொன்னதும் அந்த முகம் மறைஞ்சு போச்சு. மருமகளே, இதெல்லாம் நம்ப முடியலல்ல? ஆமா அத்த, இன்னையில இருந்து நம்ம கஷ்டம் எல்லாம் தீந்துருச்சு அத்த. அவனுக்கு பணம் நம்ம கொடுக்கவே தேவையில்ல. நமக்கு 2 மடங்கு லாபம் அத்த அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு அன்னையில இருந்து தோட்டத்துல இருந்த மாய வாழை மரத்துல இருந்து பழங்களை பறிச்சுக்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணா. இப்படி நாட்கள் நிறைய போச்சு. அனாமிகாவோட வாழ்க்கை ரொம்ப முன்னேறுச்சு. வீட்டுக்கு சகல வசதிகளும் வந்தது. ஹரிஷும் பவ்யாவும் நல்ல ஸ்கூல்ல சேர்ந்து நல்லா படிச்சாங்க. திடீர்னு தட்பவெட்பம் மாறினதுனால மிகப்பெரிய மழை பெஞ்சுது. Anamika குடும்பம் வீட்டோடவே இருந்துருச்சு. அன்னைக்கு எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க.
வானிலை அறிக்கை எச்சரிக்கை! கனம் முதல் மிக கனமழை பெய்வதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. வீட்டிலிருந்து யாரும் வெளியேற வேண்டாம். ஜாக்கிரதையாக அனைவரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கவும்.
அப்படின்னு சொல்லி முடிச்சதும் திடீர்னு கரண்ட் கூட போயிடுச்சு. Anamika விளக்க ஏத்தி வச்சா. எல்லாரும் சுத்தி உட்கார்ந்துகிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் படுத்து தூங்கினாங்க. ஒரு அர்த்தராத்திரி வேளையில மழை பெய்யறது நின்னுச்சு. ஆனா பயங்கரமான காத்து வீசுச்சு. அந்த காத்துக்கு சாரதாவோட வீட்டு கூரை அப்படியே பறந்து போயிடுச்சு. இதனால சாரதா குடும்பம் கஷ்டப்பட்டுச்சு.
Anamika, எல்லாரும் என்கிட்ட வரீங்களா? உங்களுக்கு ஒன்னும் ஆகாம நான் பாத்துக்கறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த வார்த்தை அனாமிகாக்கு கேட்டுச்சு. அனாமிகாக்கு உடனே மாய வாழை மரம் ஞாபகம் வந்தது. அத்த, மாமா, என்னங்க, எல்லாரும் தோட்டத்துல இருக்க வாழை மரத்துக்கிட்ட வாங்க அப்படின்னு அவங்க வேண்டான்னு எவ்ளோ சொல்லியும் கேட்காம அவங்க எல்லாரையும் வாழை மரத்துக்கிட்ட கூட்டிக்கிட்டு வந்தா. வாழை மரத்துக்கிட்ட காத்தே அடிக்கல. ரொம்ப அமைதியா இருந்தது. எல்லாரும் நிம்மதியா இருந்தாங்க. அப்படியே விடிஞ்சுது. புயல் காத்தும் நின்னுச்சு. சாரதா குடும்பம் கூரை இல்லாத தன்னோட வீட்டை பார்த்து கவலைப்பட்டாங்க. வாழை மரம் Anamika கிட்ட பேசுச்சு. கவலைப்படாதீங்க Anamika, நான் என்னோட இலைகளை தரேன். அதை வச்சு மேற்கூரைய போட்டுக்கோங்க. எந்த புயல் வந்தாலும் இதை விட கனமான மழை பெஞ்சாலும் ஒன்னாகாது, உங்களுக்கும் ஒன்னாகாது. எல்லாரும் பயப்படாம தைரியமா இருக்கலாம். நான் தான் தரேன்னு சொல்றேன்ல, இத வச்சு கூரைய கட்டுங்க. உங்க வீட்ல இருக்க எல்லாரும் பாதுகாப்பா இருங்க. சரி வாழ மரமே, நாங்க கஷ்டத்துல இருக்கும்போது எங்களை எப்படியெல்லாம் நீ காப்பாத்துற தெரியுமா? இத நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு Anamika அவங்க வீட்ல பேசி வாழை இலையால கூரைய கட்டினா. அந்த வீடு பார்க்கவே மங்களகரமா இருந்தது. அதுக்கப்புறம் பழங்களை வித்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தினா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய். ஓடிக்கிட்டு இருந்த ஆத்தங்கரைக்கு பக்கத்துல இருந்த கல்லு மேல 10 வயசு ரமேஷ் சோகமா உட்கார்ந்திருந்தான். அங்க ஒரு ஆட்டுக்குட்டி வந்துச்சு. ரமேஷ பார்த்து கத்துச்சு. ரமேஷ் அந்த ஆட்டுக்குட்டி கிட்ட, அம்மா இல்லங்கிற கவலைய தவிர எனக்கு வேற எந்த கவலையும் இல்ல. என் வயசு பசங்கெல்லாம் அவங்க அம்மாவோட ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும் இங்க பாத்தியா தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் அம்மா இருந்திருந்தா நான் இப்படிலாம் உட்காந்துருக்கவே மாட்டேன். உன்கிட்டயா உட்காந்து பேசியிருந்திருப்பேன் அப்படின்னு தன்னோட கவலைய ஆட்டுக்குட்டி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கொஞ்ச தூரத்துல இருந்த ஒரு மரத்தடியில 7 வயசு Anamika நின்னுக்கிட்டு ரமேஷ பாத்துக்கிட்டு அவன் சொன்னதை கேட்டு பாவப்பட்டா. எங்க மாமாக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது. இங்க பாரு, என் மாமா எப்படி உட்கார்ந்து அழுகுது. இத பார்க்கவே முடியல. புது அத்தைய கூட்டிக்கிட்டு வாங்க, மாமாக்கு புது அம்மா தேவைன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அவரு கேட்கவே இல்ல. இங்க மாமா இப்படி, அங்க மாமா அப்படி, என் தலை எழுத்து எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல இருந்த மண் பாதையில ரமேஷோட அப்பா பிரசாத் மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. Anamika ஒரு யோசனை பண்ணா. யோசிக்காம வேகமா Anamika அங்கிருந்து நடந்து தன்னோட மாமா கிட்ட வந்தா. Anamika பிரசாத்துக்கு மருமக முறை.
என்னம்மா இவ்ளோ தூரம்?
இப்ப என் கூட நீங்க வரணும் மாமா.
எங்கடாம்மா, எனக்கு ஏற்கனவே நிறைய வேலை இருக்கு. கூலி ஆளுங்க சரியா வேலை செய்யறதில்ல. நான் போய் அத கண்காணிக்கணும்.
கூலி ஆளுங்க எங்க போறாங்க? வயல்ல கிடைக்கலன்னா வீட்டுக்கு வர சொல்லி திட்டி அனுப்புங்க. இப்ப மட்டும் நீங்க என் கூட வரல, ஆட்டுக்குட்டி தண்ணில குதிச்சு அடிச்சிட்டு போயிடுற மாதிரி இருக்கு.
அடடே, அப்படியாம்மா, வா.
அப்படின்னு தன்னோட மருமகளை கூப்பிட்டுக்கிட்டு ஆட்டுக்குட்டி கூட பேசிக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட வந்தாரு.
எனக்கு அம்மா வேணும்னு எவ்ளோ கேட்டேன். ஆனா அப்பா மட்டும் அத காதுலே வாங்க மாட்டேங்கறாரு.
அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் ஆட்டுக்குட்டி கத்துச்சு. அனாமிகாவும் பிரசாதும் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்பா எனக்கு புது அம்மாவை வாங்கிட்டு வர மாட்டாரு. அதனால நானே அம்மா கிட்ட போறேன். அப்படி இருந்தாலாவது அப்பாக்கு பாரம் குறையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட கண்ணீர் விட்டுக்கிட்டே பிரசாத் வேகமா வந்தாரு.
அப்படி சொல்லாதடா கண்ணா, நான் உயிரோட இருக்கிறதே உனக்காக தான்டா. உனக்கு அம்மா வேணும் அவ்ளோதானே? இரு இரு, நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன். வாப்பா, நம்ம இங்க இருந்து வீட்டுக்கு போலாம். எப்படியாவது நாளைக்கு புது அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
அப்படின்னு ரமேஷ் Anamika ஆட்டுக்குட்டிய கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தாரு. குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டாரு. ஆட்டுக்கு பால் வச்சாரு. ரமேஷும் அனாமிகாவும் சாப்பாடு சாப்பிட்டாங்க. ஆட்டுக்குட்டி பால் குடிச்சுது. இப்படியே அன்னைக்கு போயிடுச்சு. மறுநாள் காலையில ரமேஷும் அனாமிகாவும் வீட்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிரசாதும் சாரதாவும் மாலையும் கழுத்துமா வீட்டுக்கு வந்தாங்க. அனாமிகாவும் ரமேஷும் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க.
தம்பி ரமேஷா, உனக்காக புது அம்மாவை கொண்டு வந்திருக்கேன். உனக்கு சந்தோஷமா? ரொம்ப சந்தோஷம்பா. சாரதா, இவன் பேரு தான் ரமேஷ், நம்ம புள்ள. அவ என் மருமக பேரு Anamika. என் மொத மனைவி ஷாமலாவோட தம்பி பொண்ணு. நம்ம வீட்ல நம்ம கூட தான் இருப்பா. ரெண்டு பேரையும் நீ சமமா பாக்கணும். இவ நம்மளோட புள்ள, இவ நம்மளோட மருமக. இவங்க கூட ஒரு ஆட்டுக்குட்டியும் இருக்கு.
சரிங்க, அதான் சொல்லிட்டீங்கல்ல, நான் இவங்கள பாத்துக்கறேங்க அப்படின்னு வெளியில சொன்னாங்க. ஆனா மனசுக்குள்ள மட்டும் இப்படி இருந்தது. ஓஹோ, எனக்கோ குழந்தைங்க இல்ல. இந்த ரமேஷ குழந்தையா வளர்த்தா இவர் அந்த சொத்தெல்லாம் ரமேஷ் பேர்ல எழுதி வைப்பாரு. ரமேஷுக்கு நான் பாசமா ஆசமா இருந்தேன்னா அவன் என் கைக்குள்ளேயே இருப்பான். சொத்தும் என்னை விட்டு போகாது. ஆனா இவள எதுக்கு நான் பாத்துக்கணும் அப்படின்னு நினைச்சு ரமேஷையும் ஆட்டுக்குட்டியும் கூட்டிக்கிட்டு கிச்சனுக்குள்ள போனாங்க. அனாமிகாவை பிரசாத் கிட்டயே விட்டுட்டாங்க. Anamika கவலையோட, மாமா வேணும்னே அத்தை என்னை இங்க விட்டுட்டு போயிட்டாங்க பாத்தீங்களா?
வேணும்னே இல்லடாமா, போ போ, இது உன்னோட வீடு, புதுசா வந்த அத்தையோடது இல்ல
அப்படின்னு சொன்னதும் Anamika கிச்சனுக்குள்ள வந்தா. ரமேஷ் லட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆட்டுக்குட்டி பால் குடிச்சுக்கிட்டு இருந்தது. Anamika ரமேஷ் கிட்ட வந்து நின்னா. மாமா, எனக்கு ஒரு லட்டு கொடுக்க மாட்டியா? உனக்கு எதுக்குடி லட்டு? இது எல்லாமே ரமேஷுக்கு செஞ்சது அப்படின்னு சாரதா புடுங்கிட்டாங்க. Anamika அழுதுகிட்டே இருந்தா. இப்படியே நாட்கள் போச்சு. சாரதா ரமேஷ ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. விதவிதமான சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. அனாமிகாக்கு மட்டும் ஊறுகாய் சாப்பாடு, காரப்பொடி சாப்பாடு கொடுத்தாங்க. இப்படியே நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் போச்சு. அனாமிகாவும் ரமேஷும் பெரியவங்களானாங்க. பிரசாத் அவங்களுக்கு கல்யாணம் பண்ண நினைச்சாரு. சாரதா விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு, இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்ல.
ஏன் இஷ்டம் இல்ல சாரதா?
டிகிரி வரைக்கும் படிச்ச என்னோட புள்ளைக்கு 10ஆம் கிளாஸ் கூட போகாத இவள கட்டி வைக்கிறதா? இதெல்லாம் நல்லா இருக்கா சொல்லுங்க?
Anamika 10ஆம் கிளாஸ் கூட படிக்க முடியாம போனதுக்கு காரணம் நீதானே?
இது நல்லா இருக்கே. நான் என்ன பண்ணேன்? உங்க மருமகளோட படிப்புக்குன்னு சொல்லி நீங்க கட்டுக்கட்டா குடுத்தீங்களா? நான் படிக்க வைக்கலையா?
நீ என்ன செஞ்ச என்ன செய்யலன்னு நான் தான் பார்த்தனே. எது எப்படியோ அவங்க சின்னவங்களா இருக்கும்போதே நிர்ணயிச்ச நிர்ணயம் இது. அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
சரி, நீங்க சொல்றத எதிர்த்து பேச மாட்டேன். இது வரைக்கும் பேசுனது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. ரமேஷும் அனாமிகாவும் சந்தோஷப்பட்டாங்க. நல்ல நாளா பார்த்து பிரசாத் ஊரையெல்லாம் கூட்டி அனாமிகாவுக்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. வீட்டுக்கு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்தாங்க.
Anamika அம்மா, இனிமே நீ என் சொந்தக்கார மருமகள், இந்த வீட்டுக்கு மருமக.
அதுக்கு என்ன இப்போ பட்டாபிஷேகம் பண்ண போறீங்களா?
நீ பாரு சாரதா, என்ன நடக்க போகுதுன்னு
அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனாரு. எல்லாரும் டென்ஷன் ஆனாங்க. பிரசாத் சொத்து பத்தையெல்லாம் கொண்டு வந்து Anamika கையில கொடுத்தாரு.
அம்மா Anamika, இனிமே இந்த சொத்தெல்லாம் உன்னோடது. எல்லாத்தையும் உன் பேர்ல எழுதி வச்சிருக்க. நிர்வாகமும் உன்னுதுதான். இனிமே உன் மாமியாரால உன்னை ஒன்னும் பண்ண முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை பார்த்தாரு. சாரதா அசடு வழிஞ்சு சிரிச்சாங்க. ரமேஷ் சந்தோஷப்பட்டான். இது எவ்ளோ பெரிய தப்புன்னு பிரசாத்துக்கு அப்புறம்தான் புரிஞ்சுது. மனசுக்குள்ளேயே, ரமேஷ் என் புள்ள இல்லனாலும் இவ்ளோ நாளா அவனை என் புள்ள மாதிரி வளர்த்ததே இந்த சொத்துக்காக தான். அது இப்ப இவனுக்கு போகாம இவளுக்கு வந்திருக்கு. இனிமே ஏன் அமைதியா இருக்கணும்? ஏதாவது ஒண்ணு செஞ்சு இவள ஒழிச்சு கட்டிட்டு சொத்த பூரா அமுக்க வேண்டியதுதான். ஏதாவது ஒண்ணு நல்லா யோசிச்சு இவ கதைய முதல்ல முடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு அன்னையில இருந்து வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika ஒரு மருமகளா அந்த வீட்ல என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே செஞ்சா. வீட்ல யாரும் இல்லாத நேரத்துல மாமியார் சாரதாவுக்கு கெட்ட எண்ணங்கள் வந்தது. சந்தோஷமா, அப்பாடா, எனக்கு வந்த யோசனை பிரகாரம் இவள போட்டு தள்ளிட்டா சொத்தும் ரமேஷுக்கு வந்துடும். அப்புறம் அந்த ரமேஷும் பொண்டாட்டி போன சோகத்துல இருப்பான். அந்த நேரம் பார்த்து சொத்தை எனக்கு குடுக்க சொல்லிட்டா யோசிக்காம எழுதி வச்சிருவான். என் பேர்ல சொத்து வந்த அடுத்த நிமிஷமே அப்பாவையும் புள்ளைய இழுத்துட்டு போய் அனாதை ஆசிரமத்துல விட்டுற வேண்டியதுதான். அப்ப இவனுங்க தொல்லையும் ஒழிஞ்சுது, நான் ஜாலியா இருப்பேன் அப்படின்னு சந்தோஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா Anamika கிட்ட வந்தாங்க. ஐயையோ மருமகளே, நீ மகாராணி, எதுக்காகம்மா இந்த வேலையெல்லாம் பாக்குற? நீ உட்காந்துக்கோ, நான் வேலை செய்யறேன். வா, இப்படி வந்து உட்காரு அப்படின்னு அனாமிகாவ வீட்ல இருந்த ஒரு நாற்காலியில உட்கார வச்சாங்க. அனாமிகாவுக்கு பயமா இருந்துச்சு. சாரதா பேச்சு கொடுத்துக்கிட்டே அவள சேர்ல கட்டி போட்டாங்க. டென்ஷனான அவ, அத்த என்ன பண்றீங்க? நீ வேலை செய்யாம இருக்கிறதுக்கு உன்னை நான் இப்படி கட்டி போட்டிருக்க மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து போனாங்க. Anamika குழப்பத்தோட பாத்துக்கிட்டு இருக்கும்போது சாரதா பாலித்தீன் கவர் எடுத்துட்டு வந்து அனாமிகாவோட தலையில போட்டு மூச்சு விட முடியாத அளவுக்கு டைட்டா இருக்குனாங்க. Anamika மூச்சு விட முடியாம சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தா. அத்த, அத்த, என்ன விட்டுடுங்க, மூச்சு விட முடியல அத்த, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விட்டுடுங்க அத்த, என்ன கொல்ல பாக்குறீங்களா அத்த? அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தா. சாரதா அவள விடுற மாதிரியே இல்ல. அனாமிகாக்கும் அது புரிஞ்சுது. சாரதா இன்னும் டைட்டா இறுக்கி புடிச்சாங்க. சாவுடி சாவு, நீ சாகறத நான் பாக்கணும். இந்த சொத்தெல்லாம் எனக்கு வேணும்டி அப்படின்னு டைட்டா இறுக்குனாங்க. அந்த நேரத்துல ரமேஷ் கதவை தட்டினான். சாரதா டென்ஷனா பாலித்தீன் கவரை தூக்கி போட்டாங்க. இவ உயிரோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்கு. ச்சே, இனிமே இவ சுதாரிச்சுப்பாளே அப்படின்னு நினைச்சு அனாமிகாவோட கட்ட அவிழ்த்து விட்டாங்க. இங்க பாருடி, நான் இப்படி பண்ணேன்னு அவன்கிட்ட சொன்ன, நீ சாப்பிடும்போது உன் சாப்பாட்டுல விஷத்தை வச்சிருவேன், எல்லாரையும் கொன்னுடுவேன், ஜாக்கிரத அப்படின்னு மிரட்டினாங்க. ரமேஷ் கதவை தட்டிக்கிட்டு கத்திக்கிட்டே இருந்தான். Anamika கண்ணீரை தொடச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி வந்தா.
என்னாச்சு Anamika? நீ அழுத மாதிரி தெரியுது.
ரெண்டு வார்த்தை திட்டுனேன் தம்பி, அதுக்கு போய் இப்படி அழுதுகிட்டே இருக்கா.
அப்படியாம்மா, சரி பரவாயில்ல விடுங்க. மாமியார் நீங்க திட்டாம வேற யார் திட்டுவாங்க? என்ன சொந்த பையன் மாதிரி வளர்த்தீங்களே.
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார போனா. அன்னையிலிருந்து Anamika தன்னோட மாமியார் கையில சிக்காம ஜாகிரதையா இருந்தா. நாட்கள் செல்ல செல்ல சாரதா அனாமிகாவை கவனிச்சுட்டே இருந்தாங்க. என்ன பத்தி இவ யார்கிட்டயுமே சொல்லல அப்படின்னா இவ எனக்கு பயந்துட்டா. அப்ப இவள கொல்லாமலேயே என் வேலைய முடிச்சுக்கலாம்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது Anamika மனசுக்குள்ளாரையே, அதுக்கு நான் பயப்படுறேன்னு அது நல்லா நினைக்குது, அப்படியே இருக்கட்டும், நேரம் வரும்போது நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படின்னு நினைச்சா. மாமியாரும் மருமகளும் உள்ளுக்குள்ள அவங்க அவங்க திட்டத்தை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வெளியில மட்டும் சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.